அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வல் நிகழ்ச்சி. உலக நகர்வல் நிகழ்ச்சியில் எங்களோடு பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனாஜானி. அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று நாங்கள் இஸ்ரேல் பலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். இஸ்ரேல் என்று சொல்லும் பொழுது சமீபத்தில் அவர்களுடைய விமான நிலையம் பென்கோரன் ஏர்போர்ட் மீது தாக்குதல் நடந்த விடயத்தை பார்த்திருந்தேன். நான் 2014ஆம் ஆண்டு 3 ஆண்டுகளாக இஸ்ரேல் நிறுவனம் ஒன்றுக்கு தான் பணிபுரிந்திருந்தேன். அங்கே அடிக்கடி போய் வருவது வழக்கம். அந்த ஏர்போர்ட்டில் இருக்கும் பொழுது ராக்கெட் அருகே லேண்ட் பண்ண அந்த சம்பவத்தையும் நான் பார்த்திருக்கின்றேன். அவர்களுடைய அந்த பாதுகாப்பு என்பது இவ்வாறு நான் வேறு ஒரு இடங்களும் பார்க்கவில்லை. கட்டம் கட்டமாக ஒரு லேயராக வைத்திருப்பார்கள். ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு கட்டம். போர் நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் இஸ்ரேலில் எவ்வாறு ஹூதிஸ் அமைப்பினர் இஸ்ரேலுடைய இந்த விமான நிலையத்துக்கு தாக்குதலை மேற்கொண்டார்கள் என்று கூற முடியுமா? இதனால் என்ன விதமான சேதம் ஏற்பட்டிருக்கின்றது? என்ன விளைவை எதிர்பார்க்கலாம்?
உண்மைதான், கிட்டத்தட்ட 2200 கிலோமீட்டரை தாண்டி வந்து ஹைப்பர்சோனிக் ஏவுகணை என்றுதான் கூறப்படுகிறது. 2200 கிலோமீட்டரை தாண்டி வந்து இஸ்ரேலின் பல அடுக்கு ஏவுகணை பாதுகாப்பு பொறிமுறைகளையும் தாண்டி வீழ்ந்து வெடித்திருக்கின்றது. அந்த கிடங்கை கூட நீங்கள் பார்க்கலாம். கிட்டத்தட்ட 30 அடி அகலமான கிடங்கு, பல அடி ஆழமானதாக இருக்கின்றது. ஆனால் ஒரு அதாவது விமான கட்டுப்பாட்டு கோபுரத்திலிருந்து ஒரு சில கிலோமீட்டர் சில மீட்டர் தொலைவில் வீழ்ந்தபடியால் பாரிய அனர்த்தம் ஏற்படுவதை தவிர்க்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. உண்மையில் என்னென்று சொன்னால் அங்கு அந்த தாக்குதலில் கிட்டத்தட்ட 6 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 6 பேர் காயமடைந்திருக்கிறார்கள், யாரும் கொல்லப்படவில்லை. ஆனால் இந்தியா இஸ்ரேலுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியானது. இது தொடர்பாக கிங்ஸ் பல்கலைக்கழகத்தின் படைத்துறை ஆய்வாளர் கூறும்போது கூறியிருக்கின்றார், இதன் மூலம் அவர்கள் ஒன்றை நிரூபித்திருக்கிறார்கள். அதாவது இனி அடுத்து வரும் தாக்குதல்கள் கட்டுப்பாட்டு கோபுரம் மீதோ அல்லது ரன்வே மீதோ தாக்குதல் விழுமாக இருந்தால் அது வந்து மிகப்பெரிய ஒரு சேதத்தை ஏற்படுத்தும் என்று. இப்ப இந்த தாக்குதல் கூட கிட்டத்தட்ட 114 விமானங்களை இஸ்ரேல் ரத்து செய்திருக்கின்றது. அது மட்டுமல்லாது 220 விமானங்களை தாமதப்படுத்தியிருக்கிறது இந்த தாக்குதல் மட்டும்.
இப்ப இதுக்கு இஞ்சி இஸ்ரேலுக்கு அது இன்னொன்றை அவர் கிங்ஸ் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஒன்றை கூறுகிறார் என்னென்றால், இது எவ்வாறு நிகழ்ந்தது என்பது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. இப்ப அமெரிக்காவின் நவீன ஏவுகணை எதிர்ப்பு ஏவுகணையான தாட் அங்கு இருக்கின்றது, பேட்ரியாட் அங்கு இருக்கின்றது, இஸ்ரேலின் அரோ இருக்கின்றது, டேவிட் ஸ்லிங் என்று பல அடுக்கு பாதுகாப்பை கொண்டாலும் அதை அவர்கள் முறியடித்தது என்பது இஸ்ரேலின் வான் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கி இருக்கின்றது. இது இஸ்ரேலுக்கும் கடுமையான அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது மட்டுமல்லாது மேற்குலகத்தின் வான் பாதுகாப்பு பொறிமுறை ஆயுதங்கள் தொடர்பாக அனைத்துலக மட்டத்தில் ஒரு கேள்விக்குறியையும் இந்த தாக்குதல் ஏற்படுத்தி இருக்கின்றது.
ஹூதிஸுக்கு எதிராக கூறுங்கள்.
இதன் பிற்பாடு இஸ்ரேலின் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட ஜெட் ஹூதிஸ் அமைப்பினர் மீது திங்கட்கிழமை கடும் தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். அங்கு சீமெண்ட் ஃபேக்டரியை தாக்கி இருக்கிறார்கள், மற்றது கொடிடா துறைமுகத்தை தாக்கி இருக்கிறார்கள். சிமெண்ட் ஃபேக்டரியை தாக்குவதற்கு அவர்கள் கூறிய காரணம் என்னென்று சொன்னால், ஹூதிஸ் அமைப்பினரின் படை கட்டுமானங்களுக்கு அது உதவி வருவதாக கூறியிருக்கிறார்கள். அங்கு கிட்டத்தட்ட 35 பேர் இறந்ததாக கூறுகிறார்கள். செவ்வாய்க்கிழமை வரையிலும் மீட்பு நடவடிக்கைகள் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் ஹூதிஸ் அமைப்பை பொறுத்தவரையில் தாங்கள் தொடர்ச்சியாக தாக்குவோம் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
இதுவரையில் அமெரிக்கா, இஸ்ரேல், பிரித்தானியா போன்ற நாடுகள் தாக்குதல் நடத்தியதனால் ஹூதிஸ் அமைப்பினருடைய பலம் குறைந்திருக்கின்றது நம்புகிறீர்களா?
இல்ல, இதுவரையில் கிட்டத்தட்ட நீங்கள் இந்த வருடத்தை எடுத்தாலே, இவர்கள் போன வருடத்திலிருந்து தாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த வருடத்தை நீங்கள் எடுத்தாலே, இந்த வருடம் ஜனவரியிலிருந்து அமெரிக்கா செலவிட்ட தொகை வந்து $3 பில்லியன் செலவிட்டிருக்கின்றது. ஆனால் அவர்கள், அதாவது நேற்று ஹூதிஸ் அமைப்பினரின் அரசியல் பிரிவு பொறுப்பாளர் கதைக்கும் போது கூறியிருந்தார் ஒன்று என்னென்றால், எங்கள் ஏவுகணைகள் எல்லாம் பாதுகாப்பான இடங்களில் தான் இருக்கின்றன என்று சொல்லி. அப்ப இப்ப நீங்கள் பார்க்கலாம், அவர்கள் அடித்து விட்டு போன பிற்பாடு இவர்கள் மீண்டும் தாக்குதலை செய்கிறார்கள். என்னும் போது அவர்களின் ஆயுத களஞ்சியங்களை இஸ்ரேலினாலோ அல்லது அமெரிக்காவினாலோ தகர்த்தளிக்க முடியவில்லை. அதுக்கு அதன் அந்த அமைவிடம் அவ்வாறு, அவர்களின் பூகோள நிலை அவ்வாறு. ஏனென்றால் கூடுதலான மலைப்பகுதிகள், மலையை குடைந்து அவர்கள் ஆயுதங்களையும் ஏவுகணைகளையும் அங்குதான் வைத்திருக்கிறார்கள். அது அவர்களுக்கு ஏற்கனவே 10 வருடத்துக்கு மேல் UAE, America, Saudi அரேபியாவுடனான மோதல்களில் அவர்கள் தாங்கள் பலம் பெற்று விட்டார்கள். அதுதான் அந்த பிரச்சனை. அந்த மோதல்களை எவ்வாறு எதிர்கொள்வது என்பதை பலம் அடைந்து விட்டிருக்கிறார்கள். இன்று வரையிலும் அவர்கள் தங்கள் தாக்குதல் வலுவில் குறைந்ததாகவும் இல்லை, அவர்களில் பெரிய அளவில் யாரும் பெரியவர்கள் கொல்லப்பட்டதும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் நன்கு பாதுகாப்பான இடத்தில் இருப்பது போல் தான் தெரிகின்றது. அதே சமயம் இஸ்ரேலின் நெத்தனியாகு கூறியிருக்கிறார், தான் ஈரானை தாக்கி அழிப்பேன் என்று. ஏனென்றால் இந்த விமான நிலையம் மீதான தாக்குதல் வந்து நெத்தனியாவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொடுத்திருக்கின்றது. ஈரான் தான் இந்த தொழில்நுட்பத்தை ஹூதிஸ் அமைப்புக்கு வழங்கி இருப்பதாகவும் ஈரானை தாக்குவேன் என்று கூறியிருக்கிறார். அதற்கு பதிலாக ஈரான் வந்து ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபையில் கடிதம் ஒன்றை கொடுத்திருக்கிறது. இஸ்ரேல் தாக்கினால் தாங்கள் தாக்குவோம், இது அந்த பிராந்தியத்தின் போருக்கு தாங்கள் பொறுப்பல்ல என்று கூறியிருக்கிறார்கள்.
ஓம் ஒப்பப்பா, சரி. இதே நேரத்தில் நினைக்கிறேன் கடந்த ஆண்டு F-18 என்ற அந்த விமானம் செங்கடலில் சுட்டு வீழ்த்தப்பட்ட, இப்பொழுது மீண்டும் இன்னொரு F-18 தாக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இது என்ன நடந்தது?
அதுவும் ஹூதிஸ் தான். என்னென்று சொன்னால் அமெரிக்காவின் விமானம் தாங்கி கப்பல்கள் இரண்டு நிற்கின்றது. ஹரி ட்ரூமர் நிற்கின்றது, கால் வின்சன் நிற்கின்றது. அந்த கப்பல்களில் இருக்கிறது கடற்படைக்காக அமெரிக்கா தயாரித்த விமானம் வந்து F-18. Normally F-16 வந்து தரைப்படை வான்படை வைத்திருந்தாலும் F-18 வந்து கடற்படைக்காக தயாரிக்கப்பட்ட சூப்பர் ஹார்னட். அந்த விமானம் கிட்டத்தட்ட ஒரு விமானம் $60 மில்லியன் பெறுமதியான விமானம். அது கடந்த வருடம் ஹூதிஸ் அமைப்பினர் இடங்களை தாக்கிவிட்டு வந்த போது வீழ்ந்திருந்தது. ஆனால் ஹூதிஸ் அமைப்பு கூறியிருந்தது தங்கள் ஏவுகணையால் விழுந்ததென்று. ஆனால் அமெரிக்கா கூறியிருந்தது தங்கள் காணி என்ற ஒரு கப்பலில் இருந்து ஏவப்பட்ட ஏவுகணை தவறுதலாக விமானத்தை தாக்கியதாக கூறியிருந்தது. ஆனால் இந்த கடந்த வாரம் மற்றும் ஒரு விமானம் வீழ்ந்திருந்தது. அந்த செய்தி ட்விட்டரில் வந்தபோது நான் பார்த்தேன், பழைய விமானத்தை தான் இவர்கள் ஏதோ எவிடன்ஸ் எடுத்தபடியால் எவ்வாறு விழுந்தது என்றதுக்கு போட்டிருக்கிறார்கள் என்றுதான் நான் அந்த செய்தியை கடந்து போய்விட்டேன். பிறகு திரும்பி பார்த்த போதுதான் தெரிந்தது புதிதாக ஒரு விமானம் வீழ்ந்திருக்கின்றது. அது என்னென்று சொன்னால் இந்த ஹாரி ட்ரூமர் என்ற விமானம் தாங்கி கப்பலை நோக்கி ஹூதிஸ் அமைப்பினர் ஏவுகணை ஏவியதாகவும், அதை அந்த ஏவுகணையிலிருந்து தப்புவதற்காக கப்பலை சடுதியாக திருப்பியதாகவும், அந்த சடுதியாக திருப்பிய சமயம் மேல் தட்டில் இருந்த விமானம் கடலுக்குள் வீழ்ந்து விட்டதாகவும் கூறப்படுகின்றது. ஆனால் அப்ப இதை CNN போடும்போது கூறியிருக்கிறது, உண்மையில் ஹூதிஸின் தாக்குதலால் தான் அந்த விமானத்தை இழக்கப்பட்டதாகத்தான் அவர்கள் கூறியிருக்கிறார்கள்.
சடுதியாக கப்பலை திருப்பும் போது என்றால் இது மகிழுந்தா டக்குன்னு திருப்புறதுக்கு எனக்கு புரியவில்லை. இருந்தாலும் கூட அதற்கான பாதுகாப்பு நிச்சயமாக இருந்திருக்க வேண்டும் இல்லையா மேலே?
அதான் என்னென்று சொன்னால் சில பிரச்சனைகளை நாங்கள் அந்த சிச்சுவேஷனை கொண்டுதான் பேர்ந்து அதை நிவர்த்தி செய்யலாம். ஏனென்றால் சிலது களம் நாங்கள் தியரட்டிக்கலா சிலதுகளை செய்யலாம், ஆனால் நிறுவலாம், ஆனால் அந்த பிராக்டிக்கலாக அதை கொண்டு போகும்போதுதான் பிரச்சனை. இப்ப மிகப்பெரிய ஒரு விமானம் தாங்கி கப்பலை இவர்கள் சடுதியாக திருப்பியது என்பதும், அதைத்தான் இந்த மேற்குலக ஊடகங்கள் இப்ப பொலிட்டிகோவாக இருக்கலாம் அல்லது வாஷிங்டன் போஸ்டாக இருக்கலாம், அவர்கள் கேட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் சடுதியாக திருப்புற அளவுக்கு நீங்கள் ஒரு ஆபத்தான நிலையில் நிற்கிறீர்கள் என்றார் அவர்கள் கூறுகிறார்கள். ஏனென்றால் உங்களால் தடுக்க முடியவில்லை, உங்கள் ஏவுகணை எதிர்ப்பு ஏவுகணையால் தடுக்க முடியவில்லை என்றதொரு வாதம் அங்கிருக்கின்றது. ஆனால் அதுக்கும் பிரச்சனை என்னவென்று சொன்னால் அவர்களின் ஆள் இல்லாத விமானங்களாக இருக்கலாம் அல்லது ஏவுகணைகளாக இருக்கலாம். ஒரு $200-300 பெறுமதியான ஏவுகணைகளுக்கு இவர்கள் $2 மில்லியன் பெறுமதியான ஏவுகணைகளை ஏவுவது என்பது மிகவும் ஒரு செலவு மிக்க போராகத்தான் இருக்கும். அப்ப எல்லாவற்றையும் இவர்களால் சுட்டு வீழ்த்த முடியாத ஒரு சூழ்நிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. உண்மையில் அந்த விமானந்தாங்கி கப்பலை அவர்கள் இப்போது ஹூதிஸ் அமைப்பினரின் இடத்தில் ஏமனிலிருந்து 1700 கிலோமீட்டருக்கு அங்கால நகர்த்தி வைத்திருக்கிறார்கள்.
அப்ப ஆயுதம் பயன்படுத்தாமலே F-18 வீழ்த்தி இருக்கிறார்கள் என்றால் அது உண்மையிலே ஒரு சாதனையாகத்தான் பார்க்க வேண்டும். சும்மா விளையாட்டு இல்லையா, வெற்றியுடன் பாய்ந்து போனார்கள் போல் நீங்கள் சொன்னீர்கள், சடுதியாக திருப்பினார்கள் என்று சொல்லும் பொழுது எனக்கு அது புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கிறது. அது ஒரு சாதனையாகத்தான் நான் இன்னைக்கு
இல்ல, உதய கேள்வியைத்தான் CNN கேட்டிருக்கிறது. நீங்கள் ILC கேட்கிற உதய கேள்வியைத்தான் CNN கேட்டிருக்கிறது, பொலிட்டிகோவும் கேட்டிருக்கிறது, வாஷிங்டன் போஸ்டும் கேட்டிருக்கிறது. அப்ப எல்லாரும் ஒரே தளத்தில் தான் பயணிக்கிறோம்.
நீங்கள் எங்களை கொண்டு மாட்டி விடுறீங்க போல. நீங்கள் நான் ஒரு முறை கேட்டிருந்தேன், டொனால்ட் ட்ரம்புடைய பிரச்சார பணியில் ஈடுபட்டிருந்த பொழுது அவருக்கு உயிர் ஆபத்து என்று நீங்கள் கூறினீர்கள். அடுத்த நாள் பார்த்ததால் அவருடைய காதுக்களால் புல்லட் போனது அதை கூட போட்டிருந்தார்கள், அவரை கொலை முயற்சி. இதெல்லாம் எனக்கு என்னவென்று புரியவில்லை. சரி, இது இப்படியே இருக்கின்ற நேரத்தில் காசாவில் அந்த நிலப்பரப்பில் தொடர்ச்சியாக இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு, அவர்கள் தொடர்ந்து குண்டு தாக்குதலை நடத்துகிறார்கள். இன்று கூட பார்த்தேன், அந்த ட்ரோனை வந்து சூசைட் ட்ரோன் என்று சொன்னார்கள், அதாவது தற்கொலை தாக்குதல் என்று சொல்லுவார்கள். அது இப்ப ட்ரோன் அந்த தற்கொலை தாக்குதலை செய்வது போல் அங்கே நிறைய சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. இதே நேரத்தில் அரசர்களே, அந்த விடயத்தை நீங்கள் சுருக்கமாக கூற வேண்டும். இதே நேரத்தில் காசாவை முற்றுமுழுதாக கைப்பற்றும் திட்டம் உங்களுக்கு தெரியும், நீங்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன்னதாக கூறினீர்கள். இந்த திட்டத்தை இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சரவையில் முழு ஒப்புதல் வழங்கியிருக்கிறார்கள். இது என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படி என்றால், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கொண்டு வந்த இந்த திட்டம் முழுமையாக காசா நிலப்பரப்பில் இருப்பவர்களை அகற்றுவதற்கான ஒரு வழியாக இது அமைத்துக் கொடுக்க போகிறதா?
உண்மைதான். முதலில் டொனால்ட் ட்ரம்ப் கொண்டு வந்த திட்டம் காசா பகுதியிலிருந்து மக்களை அகற்றுவது. ஆனால் அகற்றிவிட்டு கட்டிடத்தை கட்டுவதாகத்தான் அவர் கூறினார். ஆனால் இஸ்ரேல் இப்போ அதனை மறு வடிவமைத்து அவர்கள் கூறியிருக்கிறார்கள், அதாவது காசா பகுதியிலிருந்து மக்கள் அனைவரையும் அகற்றிவிட்டு அங்கு இராணுவத்தினரை நிலை கொள்ள வைப்பது என்று கூறியிருக்கிறார்கள். அதற்குரிய நாடாளுமன்றத்தில் அதை விவாதத்துக்கு விட்டு அதற்கு பெரும்பாலானவர்கள் ஆதரவுகளையும் தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தி வந்திருக்கின்றது திங்கட்கிழமை. அப்ப இதற்கு ஹமாஸ் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றது. அதே நேரம் பிரான்ஸ், வெவ்வேறு நாடுகளும் தெரிவித்திருக்கின்றன. பாலஸ்தீன மக்கள் கடும் எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். பிரான்சின் வெளிவிவகார அமைச்சகம் அதை கண்டித்திருக்கின்றது. மட்டுமல்லாது இது அனைத்துலக விதிகளுக்கு முரணான செயல் என்றதையும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆனால் கூறிக்கொண்டு நிற்பதில் அர்த்தமில்லை, ஏதாவது ஒரு நடவடிக்கையை எடுக்க வேண்டும். ஆனால் இஸ்ரேல் வேகமாக இருக்கின்றது. இந்த பாராளுமன்றத்தில் இது நிறைவேற்றப்பட்ட பின்னர் ரிசர்வ் படையினரில் கிட்டத்தட்ட பல பத்தாயிரம் படையினரை மீண்டும் பணிக்கு வருமாறு அழைத்திருக்கிறது. ஏனென்றால் அந்த பிரதேசத்தை கைப்பற்றி வைத்திருப்பதற்கு பெருமளவான இராணுவத்தினர் தேவை என்பதால் அவர்கள் அதனை கோல் பண்ணியிருக்கிறார்கள். என்னும் போது அவர்கள் சீரியஸாக இருப்பது போலதான் தெரிகின்றது. ஆனால் அதே சமயம் ஹமாஸ் அதனை எதிர்த்திருக்கின்றது. அது மட்டுமல்லாது பலஸ்தீன அதிபர் மஹமூத் அப்பாஸ் வந்து இதில் வந்து இஸ்ரேலுடன் ஒத்துழைப்பது போல இருப்பதாக குற்றம் சுமத்தியும் இருக்கின்றது. இப்ப ஹமாஸின் அரசியல் பிரிவு தலைவர் ஒசாமா ஹம்டன் கூறியிருக்கிறார் என்று சொன்னால், நாங்கள் ஆயுதங்களை கொடுப்பதற்கு சரணடைவதற்கு தாங்கள் சம்மதம் தெரிவிப்போம். எப்ப என்று சொன்னால், சுதந்திர பலஸ்தீனம் ஒன்று அங்கு நிறுவப்பட்டு இஸ்ரேலின் இந்த போர் முற்றுமுழுதாக நிறுத்தப்படுற போதுதான் ஹமாஸ் ஆயுதங்களை கீழே வைக்கும் என்று அவர் கூறியிருக்கின்றார். அதே நேரம் பாலஸ்தீன மக்களும் இந்த இஸ்ரேலின் இந்த நடவடிக்கைக்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். உலக மட்டத்திலும் பல எதிர்ப்புகள் இருக்கின்றன.
இல்ல, எதிர்ப்புகள் தெரிவித்தாலும் அரசர்களே, இப்ப பாருங்கள், காசா நிலப்பரப்பு கிட்டத்தட்ட ஒரு 60% தரமட்டமாகிவிட்டது.
உண்மைதான்.
இன்னும் ஒரு 40% தான் இருக்கிறது. அப்ப இவர்கள் தொடர்ச்சியாக இந்த தாக்குதலை நடத்தி அதை தரமட்டமாக்கினார்கள் என்றால் அங்கே மனிதர்கள் வாழ முடியாத நிலைமையை உருவாக்கி விடுவார்கள். எவ்வளவு காலத்துக்கு ஹமாஸ் அமைப்பினர் தாக்கு பிடிக்க முடியும்? தரமட்டமாக்கினால் தாக்கு பிடிப்பது மிகவும் கடினமாக இருக்க போகின்றது.
என்னென்று சொன்னால் அதைத்தான் கூறுகிறார்கள், இஸ்ரேலின் திட்டம் வந்து ஹமாஸை முற்றாக அழிப்பது. ஆனால் 18 மாத போரில் அதனை அழிக்க முடியவில்லை என்ற ஒரு நிலை. இப்போதும் கூறுகிறார்கள் ஹமாஸ் பலமாக இருக்கிறது என்று. கைதிகள் பரிமாற்றத்தின் போது ஹமாஸின் வருகை வந்து ஒரு இஸ்ரேலின் பிரச்சாரத்துக்கு மறுதலையான விளக்கத்தை கொடுத்திருந்தது. பெருமளவான மக்கள் இப்ப என்னென்றால் ஒரு போர் இடம்பெற்று அந்த மக்களுக்கு வேறு வழி இல்லை என்னும் போது அவர்கள் போராடத்தான் துணிவார்கள். உங்களுக்கு தெரியும், 83ஆம் ஆண்டு இலங்கையில் ஆடிக்கலவரம் இடம்பெற்ற பிற்பாடு அது ஒரு இன அழிப்பு. பெருமளவான இளைஞர்கள் இயக்கங்களில் இணைந்திருந்தார்கள். அப்போது ஒரு கணக்கெடுப்பின் அடிப்படையில் இலங்கை இராணுவத்தை விட தமிழ் இயக்கங்களில் இருந்தவர்களின் எண்ணிக்கை அதிகம் என்று கூறியிருந்தார்கள். அவ்வாறு அதே போன்றுதான் பெருமளவானவர்களை ஹமாஸ் கிட்டத்தட்ட இந்த சண்டை ஆரம்பித்த பிற்பாடு 18 மாதங்களில் 40,000 பேரை ஹமாஸ் இணைத்திருப்பதாக கூறியிருக்கிறார்கள். அப்ப அது ஆனால் இஸ்ரேலின் நிலைமை, இஸ்ரேலின் அந்த நோக்கம் அங்கு நிறைவேறவில்லை. இப்போது என்ன செய்ய போகிறார்கள் என்று சொன்னால், அவர்களுக்கு ஒன்று தெரிகிறது, ஹமாஸ் அந்த அண்டர் கிரவுண்ட் டனல்களைத்தான் கூடுதலாக யூஸ் பண்ணுகிறார்கள். அப்ப மக்களை முற்றுமுழுதாக அகற்றிவிட்டு அந்த பிரதேசத்தை முற்றுமுழுதாக எந்தவித விநியோக வழியும் இல்லாமல் அடைத்து அதனை அவர்களை முற்றாக அழிப்பதற்கான ஒரு திட்டமாகத்தான் இருக்கிறது. இது அவர்களால் இயலாத தன்மையை தான் காட்டுகின்றது.
ஒரு டிப்பிக்கலான செனாரியோ, அதாவது நாங்கள் அங்கே இருந்து இவர்களுடைய தாக்குதலில் இறந்து விடுவதையும் பார்க்க, நாங்கள் அங்கே போய் போராடினால் அதில் இறந்தால் பரவாயில்லை, அல்லது போராடி வெற்றி பெற்றால் நாங்கள் பங்களிப்பதாக இருப்போம் என்று அவர்கள் பார்ப்பார்கள். அதைத்தான் இப்ப நீங்கள் 40,000 என்று சொல்லும் பொழுது அப்படித்தான் சிந்திக்கக்கூடியவர்கள். இதனால் தான் இந்த உலக நாடுகளில் இவர்கள் தொடுக்கின்ற போர்னால் ஆயுததாரிகளுடைய அதிகரிப்பு அதிகரித்துக் கொண்டிருப்பதற்கு இவர்களால் முக்கிய காரணமாக இருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்டுகிறார்கள். அதை இங்கே கூறிக்கொண்டு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அவர் பதவியேற்றவுடன் 100 நாட்களுக்குள் இவ்வளவு எல்லாம் சாதிப்பேன், அடியடா புடியடா வெட்டுவேன் என்றார். ஆனால் ஒன்றும் இதுவரையில் சாதிக்க முடியவில்லை. முதலாவது பயணத்தை போப் பிரான்சிஸ் அவர்களுடைய மரண இந்த நிகழ்வுக்கு அங்கே சென்றிருந்தார். ஆனால் முதலாவது தடவையாக பதவியேற்ற பின்பு மத்திய கிழக்கு நாட்டுக்கு பயணத்தை மேற்கொள்ள இருக்கின்றார். என்ன நோக்கத்தோடு இந்த பயணத்தை மேற்கொள்ள போகின்றார்?
இப்போது மத்திய கிழக்குக்கான அமைதி முயற்சிகளை மேற்கொண்டு வருபவரும் ஸ்டீவ் விட்கோஃப். அவர்தான் ரஷ்யாவிற்கான அமைதி முயற்சியையும் முன்னெடுத்தவர். அவர் பேசும்போது இப்ப இஸ்ரேலின் சுதந்திர தினம் தொடர்பான நிகழ்வில் பேசும்போது கூறியிருந்தார், தாங்கள் கடுமையாக வேலை செய்து கொண்டிருப்பதாகவும் இந்த மத்திய கிழக்கு போரை, அதாவது இஸ்ரேல் பாலஸ்தீன போரை நிறுத்துவதற்கு அதன் ஒரு வடிவமாக ட்ரம்ப் வந்து UAEக்கும் கட்டாருக்கும் சவுதி அரேபியாவுக்கும் அடுத்த வாரம் பயணத்தை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். அதன் ஊடாக இந்த தற்போது எஞ்சி இருக்கின்ற 59 பேர் கைதிகள் ஹமாஸ் வசம் இருப்பதாகவும் அவர்களில் 35 பேர் இறந்ததாக இஸ்ரேல் கூறுகிறது. ஆனால் வடிவாக கணக்கு தெரியவில்லை. அவர்களை மீட்பது தொடர்பான பேச்சுக்களில் ஈடுபட போவதாகவும். ஆனால் இந்த திங்கட்கிழமை சடன்லியாக இஸ்ரேல் வந்து 10 பேரை காசாவிலிருந்து கடத்தி சென்ற 10 பேரை இஸ்ரேல் விடுவித்திருந்தது. எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் இஸ்ரேல் விடுவித்திருந்தது. அதற்கான காரணத்தையும் யாரும் கூறவில்லை. ஆனால் இப்போது ட்ரம்ப் கூறுகிறார், ஏரிய கைதிகளை மீட்பதும் அங்கு ஒரு அமைதியை ஏற்படுத்துவதும் என்று. இப்ப உக்ரைன் போரை போலதான் 24 மணித்தியாலத்துக்கு நிறுத்துவேன் என்ற போல ஹமாஸுக்கும் அவர் மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை விட்டவர். ஹமாஸுக்கு அழிப்பேன் ஒழிப்பேன், அவர்கள் பார்க்க முடியாத ஆயுதத்தை நான் பயன்படுத்துவேன் என்றெல்லாம் கூறியிருந்தார். ஆனால் அவர் வந்து அது அவ்வாறு அந்த அதை நடைமுறைப்படுத்தியதாக தெரியவில்லை. இப்போது அவர் அங்கு செல்கிறார் என்று சொன்னால், தற்போதைய அந்த இஸ்ரேலுக்கும் ஏமனுக்கும் இடையிலான மோதல்கள், அதற்கு இப்ப உங்களுக்கு தெரியும், ஹூதி அமைப்பினரின் தாக்குதலை அல்லது ஹூதி அமைப்பினர் மீது இஸ்ரேல் மேற்கொள்கின்ற தாக்குதலை கூட ஹிஸ்புல்லாக்கள் கண்டித்திருக்கின்றன. அப்ப இஸ்ரேலின் எந்த ஒரு அதாவது ஹிஸ்புல்லாக்களை பலவீனப்படுத்துவது, ஹமாஸை பலவீனப்படுத்துவது, ஹூதிஸை பலவீனப்படுத்துவது என்று எதிலும் ஒரு வெற்றி பெறாத ஒரு நிலை இருக்கின்றது. இந்த நிலையில் தான் ட்ரம்பின் பயணம் அங்கு அமைந்திருக்கின்றது.
சரி, அதே போல் ஹமாஸ் அமைப்பினர் கூறுகிறார்கள், பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதில் எந்த ஒரு பிரயோசனம் இல்லை என்றால் இவர்கள் தொடர்ச்சியாக இராணுவ தாக்குதலையும் கைப்பற்றுவது அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறதால் பேச்சுவார்த்தை நடத்துவதால் எந்த ஒரு பிரயோசனம் இல்லை என்ற விடயங்களை கூறுகிறார். மிகவும் சுருக்கமாக இப்ப உங்களுக்கு தெரியும், 2 மாதங்களுக்கு முன்னதாக உணவு காசாவுக்குள் வந்து கொண்டிருந்த பொழுது இவர்கள் தடை செய்து வைத்திருந்தார்கள். இப்பொழுது அங்கே இருக்கின்ற மக்கள் அந்த உணவு, காலாவதியான உணவை உண்ண வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது போல் தெரிகின்றது. இது தொடர்பாக சுருக்கமாக.
உண்மைதான், கிட்டத்தட்ட 65 நாட்களாக அங்கு உணவு அத்தியாவசிய பொருட்களுக்கான தடை இருக்கின்றது. குழந்தைகளுக்கான உணவுகளை பெற்றோர்கள் தேடுவதில் தான் அதிக நேரத்தை செலவிடுவதாக கூறப்படுகின்றது. காலாவதியான உணவுகள், கெட்டுப்போன உணவுகளை தான் குழந்தைகளுக்கே கொடுக்க வேண்டிய ஒரு நிலை. அதாவது பட்டினி போட்டு கொள்வதென்பது இஸ்ரேலின் திட்டமாக இருக்கின்றது, நடைமுறையாகவும் இருக்கிறது என்றும் கூறியிருக்கிறார்கள். இது தொடர்பாக அனைத்துலக சமூகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் கூறுகிறார்கள். ஆனால் யாரும் நடவடிக்கை எடுத்ததாக தெரியவில்லை. மிகப்பெரிய ஜனநாயக நாடுகள் என்று கூறுகின்ற எந்த நாடுகளும் கூட இதுவரையில் அந்த மக்களுக்காக குரல் கொடுத்ததாக தெரியவில்லை.
நன்றி அரசுகளே. இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பான நிலைமைகளை உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.